அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உக்ரைனுடைய ஆயிரமாவது நாள். ஆயிரமாவது நாள் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் இந்த வார் தொடங்கி கிட்டத்தட்ட இன்றோட ஆயிரமாவது நாள். இந்த ஆயிரமாவது நாளில் ஆல்மோஸ்ட் நம்ம நேற்று போட்ட தலைப்புக்கு இன்னைக்கு அதுக்கான அர்த்தங்கள் கிடைச்சது. நேற்றைய வீடியோ பதிவில் நான் போட்டிருந்தேன் உங்களுக்கு, பரபரக்கும் உலகம், எந்த நேரத்திலும் ரஷ்யா தாக்குதல், அணுகுண்டு போட தயாரானது ரஷ்யான்னு போட்டிருந்தேன் இல்லையா? அதற்கான விடைகள் இன்று கிடைச்சது. நேற்றே சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, வர வர மெயின் மீடியாவுக்கே டஃப் கொடுக்குறீங்க டாபிக்கில் போடுறது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ஆனால் இன்று சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை ரஷ்யானுடைய இன்னர் டெரிட்டரிக்குள்ள ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் ரஷ்யா போடப்பட்ட அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன, ரஷ்யா என்னெல்லாம் தயாராகி இருக்காங்க, உலகமே ரொம்ப மறுபடியும் பரபரப்பாயிடுச்சு. எந்த நேரத்துலனாலும் இந்த நிகழ்வுகள் நடக்கலாம். ஏன்னா இது ஒரு ஃபைனல் வார்னிங். நேற்றைய வீடியோ பதிவில் நான் சொல்லிட்டு ஒரு பத்து லிஸ்ட் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு சொல்லிட்டு எட்டு வரைக்குமே கிட்டத்தட்ட ரஷ்யா எதுவுமே பண்ணல. பட் இது ஃபைனல், கண்டிப்பா இது வந்து ஏதோ ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதற்கான விடைகள் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நம்ம இன்னைக்கு நிறைய பேச போறோம். ஃபைனல் வரைக்கும் காத்துருங்க, நிறைய ட்விஸ்ட் இருக்கு. வீடியோக்குள்ள போறது முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்த ஒட்டுமொத்த வீடியோ பதிவில் ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரித்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அங்கே உக்ரைன் வந்து ரஷ்யாவுடைய டெரிட்டரிக்குள்ளே ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க இல்லையா? செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம இஸ்ரேலை பற்றி பேச போகிறோம். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு இடையில பிரேக் எல்லாம் கூட கொடுக்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு ஸ்நாக்ஸ் அது சாப்பிட்டுவாங்க. சரி, மொதல் நிகழ்வு என்ன அப்படின்னா, நேட்டோ நாடுகளுடைய தலைவர் மார்க் ரூட்டே இருக்கிறார்ல, மார்க் ரூட்டே பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப அர்ஜென்சியாக ஐரோப்பா நாடுகளை வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்தார். ஐரோப்பா நாடுகளே, நம்ம சீக்கிரமாக புட்டினுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், நெவர் கிவ் அப், நம்ம வந்து ஸோ பின்னாடி போயிடக்கூடாது. ஏதோ நாளைக்கு ட்ரம்ப் வந்து பேச்சுவார்த்தை நிகழ்த்தி நான் வந்து அமைதி ஏற்படுத்துறேன்னு சொல்றாரு, அதெல்லாம் போயிட்டு நீங்கள் நெவர் கிவ் அப், பெரிய அளவுக்கான உத்வேகத்தை கொடுக்கணும், நம்ம இந்த வாரம் நிறுத்தவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா அழுத்தம் திருத்தமா நாங்க கொடுப்போம், கொடுத்தே தீருவோம், இந்த வாரம் தொடர்ந்தே தீரணும், நிறுத்தவே கூடாது என்பதில் அவங்க தெள்ள தெளிவாயிட்டாங்க. யாரு? நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள். சரி, ஜெலன்ஸ்கி என்ன மனநிலையில இருந்தார் அப்படின்னா, இன்னைக்கு ஆயிரமாவது நாள் இல்லையா, மிக முக்கியமான நாள்ல அவர் சொன்ன டைலாக் என்னன்னா, நாங்க கிட்டத்தட்ட உக்ரைனுடைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து முப்பதாயிரம் லாங் ரேஞ்ச் ட்ரோனும் மூவாயிரம் க்ரூஸ் மிசைல்ஸும் வரக்கூடிய வருஷத்துல நாங்க தயாரிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிட்டோம்.
நியூ டெக்னாலஜி சென்டர்லாம் வந்து பெரிய அளவுக்கு உருவாக்கி இருக்கிறோம், பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கிறோம் ரஷ்யாவுக்கு எதிராக. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் ஏதோ ஒரு நாடு ப்ரெஷர் கொடுத்துட்டா நாங்கள் ஒரு இண்டிபெண்டன்ட் நாடு, அப்போல்லாம் எங்ககிட்டே அந்த அளவுக்கான கேப்பபிலிட்டி இருக்குது, நாங்கள் வார் நிறுத்த மாட்டோம்னு இரண்டாவது சொல்லிட்டாங்களா. மூன்றாவது சம்பவம் தான் ரொம்ப கொஞ்சம் எனக்குமே கொஞ்சம் மயக்கம் வந்துடுச்சு. பட் உங்களுக்கு வருதா என்ன செக் பண்ணி பாருங்க. குறிப்பாக ஐரோப்பாவுடைய பார்லிமெண்ட்ல இந்த ஆயிரமாவது நாளை இவர் பேச வைக்கிறதுக்காக ஒரு சிறப்பு அழைப்பாளர் டிஸ்பிளேல தோன்றாரு. மீடியா பற்றி இருந்ததுன்னா உங்ககிட்ட போகிறேன் நான். அவர் பேசின விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாங்கள் எதற்காக போராடுகிறோம்? ஐரோப்பாவை காப்பாற்றுவதற்காக, ஐரோப்பா நாடுகளுக்கு சுதந்திரம் பெறுவதற்காக, ஐரோப்பா நாடுகளுடைய தனித்தன்மை நிலைநிறுத்துவதற்காக உக்ரைன் இங்கு போராடி கொண்டிருக்கிறது. எப்படி நல்லா இருக்குல்ல டைலாக்கு? இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பாவுமே இந்த பக்கம் பிரான்ஸு, ஜெர்மனி எல்லாருமே வந்து இப்போ உக்ரைன் எதிர், ஐயா எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுங்க ஐயா, ஐயா எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அதனால ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, கவலைப்படாத மக்களே, உங்களுக்கான சுதந்திரம் நான் வாங்கி கொடுத்துட்றேன், ஆனா நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். வடகொரியாவுடைய வீரர்கள் பதினோராயிரம் நபர்கள் இப்பொழுது இப்போதைய தகவல் அடிப்படையில் உள்ள நுழைந்திருக்கிறாங்க. மேற்கொண்டு ஒரு லட்சம் வீரர்கள் வருவார்கள் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. கேவலம் வடகொரியா வீரர்கள் இந்த ஐரோப்பாவுடைய யூனியனை சீர்குலைத்து விட முடியுமா? உங்களுடன் ஒப்பிடுகையில் ஐரோ ஐரோப்பாவுடன் ஒப்பிடுகையில் வடகொரியா என்ன சின்ன ஒரு குட்டி நாடு, உங்களை மிரட்டி விடுமா என்ன? நீங்கள் அதற்கு ஒத்துழைப்பீர்களா? முடியவே முடியாது. நான் உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கிறேன். நான் இருக்கும் வரை ஐரோப்பாவை தொடவே முடியாது, எங்களை மீறி அவர்களால் தொட முடியாது, நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு எழுச்சி உரை அந்த இடத்துல வந்து ஆட்டி இருக்கிறார். இந்த எழுச்சி உரையை பார்த்து ஐரோப்பா அந்த பார்லிமெண்ட்ல இருக்கிறவங்க அட்டே என் தலைவன் பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து எந்திரிச்சு பயங்கரமா வந்து கை தட்டி இருக்கிறாங்க. அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது ஐரோப்பானுடைய சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக, ஐரோப்பா நாட்டிற்குள் நுழையாமல் தடுப்பதற்காக மார்ஷியல் லா இராணுவ சட்டத்தை இந்த ஆயிரமாவது நாள்ல நான் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்றேன். எதற்காகனா நான் இருந்தா மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். தேர்தலாம் நடத்திட்டா முடிஞ்சு போயிடும் உங்க கதை. அதனால மறுபடியும் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றேன், இனி உங்களை நான் காப்பாத்தாம விட மாட்டேன்ற மாதிரி ஒரு அரைகோல், ஓஹோ அப்படின்ற மாதிரியான ஒரு அரைகோலை விட்டுட்டார். அப்ப எல்லாருமே என்ன பொசிஷன்ல இருக்காங்க? ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்கிறாங்களா? அப்ப நம்ம இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா, பைடன் அவர்களோட இன்னும் காலம் வந்து இன்னும் ஒரு ஒரு மாசம் இருபது நாளா மிச்சமா இருக்கு. ஏன்னா ஜனவரி இருபதாம் தேதி தான் பதவி ஏத்துக்கிறார். அது வரைக்கும் அதிகாரங்கள் யார் கையில இருக்குன்னா பைடன் கையில தான் இருக்கு. ஆஹ் மனசுக்குள்ள நினைச்சுப்பாங்க, ஓஹோ நீ வந்து அமைதி ஏற்பட்டுருவ, அப்ப இத்தனை நாள் நாங்க ஆஹ் பெரிய அளவுக்கு உதவி பண்ணலாம், முட்டாளுங்க, அடி முட்டாளுங்க இல்ல, ம் இப்ப என்ன பண்ணா ட்ரம்பால தலை உள்ளே தலையே உள்ள விட்டா கூட அமைதி ஏற்படுத்த முடியாதோ அதையெல்லாம் பண்ணுங்க அப்படின்றது தான் ஃபைனல் அவங்களுடைய ஆப்ரேஷனே. இந்த ஃபைனல் ஆப்ரேஷன் எக்ஸிக்யூட் பண்றது இன்னும் ஒரு மாசம் இருக்கு. ட்ரம்பால தடுக்க முடியாது. இப்ப ட்ரம்பால தடுக்க முடியாது அப்படின்னா பைடன் நிர்வாகம் சைன் பண்ணி எல்லாமே ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா அங்கே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐரோப்பா ஃபுல்லா ஃபுல் பிளேஜாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க நாட்டுக்கு சுதந்திரம் வேணும் ஐரோப்பாவுக்கு. ஜெலன்ஸ்கி அங்கே முன்னாடி த தடுத்து நின்று இருக்கிறாரு. அப்படின்னும் போது ஐரோப்பா எப்படி விட்டுருவாங்க? அதனால தாக்கல் நடத்துறது தயாராகிட்டாங்க. இன்னைக்கு பிரான்ஸுமே ஒருபடி மேலே போய் சொல்லிட்டாங்க, இது மாதிரி நாங்க கொடுக்குற ஸ்கேல்ப் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தும், கவலைப்படாத ஜெலன்ஸ்கி, ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா உன் மேல நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துரு, அடிச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு ரஷ்யாவுக்குள்ளார முடிச்சிரு கதையை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. சரி, இவ்வளோ நிகழ்வுகள் நடந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த வரைபடத்துல பாக்குறீங்க இல்லையா, அதாவது பிரியான்ஸ்க் ரீஜியன் சொல்லுவாங்க. அந்த பிரியான்ஸ்க் ரீஜியன்ல அங்க இராணுவ கட்டமைப்பு ஒன்று இருக்கு. அந்த இராணுவ கட்டமைப்புல ஆயுத குடோன்கள்லாம் இருக்கு. அந்த குடோனை நோக்கி ஆல்மோஸ்ட் ஆறு அமெரிக்கானுடைய ATACMS மிசைல்ஸ் மூலியமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த ஆறுல அஞ்சு சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்றாங்க. ஒன்று கரெக்டா இலக்குகளை அடைந்திருக்கிறது, பெரிய இழப்புகளை வந்து சந்தித்திருக்கிறோம் அப்படின்னு ரஷ்யா தரப்புல சொல்லிட்டாங்க. ATACMS மிசைல்ஸ் அப்படின்னா ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது long range ballistic missiles designs for precise strike அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்குதல் நடத்துன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பிரிஸ்கிரைப்டா எதிரிகளோட இலக்குகளை மிகப்பெரிய அளவுக்கு அடைக்கின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இப்ப புடின் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க? புடின் அவர்கள் வந்து சட்ட திருத்தத்தை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு சட்ட திருத்தம் என்ன கொண்டு வந்திருந்தார் அப்படின்னா, இப்ப அணு ஆயுதம் வந்து ஒரு ஃபைனல் நெக் கண்டிஷன்ல நீங்க என்னுடைய உத்தரவெல்லாம் நீங்க பெறணும்னு அவசியம் கிடையாது. தனிப்பட்ட அந்தந்த லீடர்னு இருப்பாங்கல்ல, இப்ப கிரவுண்ட் ஆப்ரேஷன் லீடர் இருப்பாங்க, இப்போ வான்பரப்புக்குன்னு ஒரு லீடர் இருப்பாங்க, கடற்பரப்புக்குன்னு ஒரு லீடர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏழுல இருந்து ஒரு எட்டு அதிகாரிகளை நியமித்து நீங்களே என்கிட்ட நான் ஃபோன் பண்ணிலாம் வெயிட் பண்ண தேவையில்ல, நான் தூங்கியிருப்பேன் சம்டைம், அதனால நீங்க டிலே எல்லாம் பண்ணாதீங்க, பட்டன் அழுத்தி விட்டு நீங்க படுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது போய் தாக்கல் நடத்துன்ற மாதிரி ஏற்கனவே ஒரு உத்தரவு கொடுத்துட்டாரு. அதே போல அங்க லூகா ஷென்ஸ்கோ இருக்கிறாருல, அவருக்குமே உத்தரவு கொடுத்துட்டாங்க. நீங்களும் வேணா பெலாரஸ்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனைனா என்கிட்ட பர்மிஷன் ஏதாவது முடிச்சிடுங்க கதைன்ற மாதிரியான ஒரு உத்தரவு ஏற்கனவே கொடுத்தாங்க. இப்ப என்ன தனது சட்ட திருத்தத்துல இன்னைக்கு கொண்டு வந்துட்டார் அப்படின்னா, அணு ஆயுதம் கொண்ட நாட்டின் உதவியுடன் ரஷ்யா மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு அணு ஆயுதம் தாக்குதல் நடத்தப்படும். அணு ஆயுதம் மூலம் தாக்குதல் நடத்தினால் மட்டுமே அணு ஆயுதம் பயன்படுத்தும் என்னும் ரஷ்யாவுடைய கொள்கையிலிருந்து மாற்றம். இதற்கு முன்னாடி எந்த ஒரு நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கிறதோ அந்த நாடு தாக்குதல் நடத்தினா மட்டும் பதிலுக்கு அவங்க அணுகுண்டு போடுவாங்க. இப்ப அப்படிலாம் இல்லை, அந்த உதவியுடன் நீங்க தாக்கல் நடத்தினாவே நாங்க முடிச்சிடுவோன்றாங்க. ரஷ்யாவுக்குள் தாக்கல் நடத்துவதற்கு அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்திய உக்ரைன் ஜோ பைடன் அனுமதித்த நிலையில் இப்படி ஒரு உத்தரவை வந்து கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அதுக்கு அதுக்கு இன்னும் இன்னொன்று கூட நம்ம உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக deputy chairperson the security council of ரஷ்யனுடைய federation Dmitry Medvedev இருக்கிறார் இல்லையா, மெத்ததேவை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னை கொஞ்சம் விட்டீங்கன்னா நான் அந்த சிவப்பு பட்டனை அழுத்திடுவேன், நீங்க தான் கொஞ்சம் தடுத்து நிறுத்திட்டு இருக்கீங்க. அது மாதிரிலாம் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து மிரட்டலை விட்டு நாங்கள் தயாராக இருக்குன்றாங்க. ஒருபடி மேலே போயிட்டு ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, இந்த கண்டெய்னர் மாதிரி இருக்குல்ல, இந்த கண்டெய்னர் மாதிரிலாம் என்னன்னா அது வந்து நியூ ப்ரூஃப் பாம் ஷெல்டர்ன்றாங்க. நியூ ப்ரூஃப் பாம் ஷெல்டர் அப்படின்னா ரேடியேஷன்லேருந்து தப்பிப்பதற்காகவும், திடீர்னு இப்போ ஒரு அதீத வெப்பம் வருது அப்படின்னா டக்குன்னு உள்ளே போயிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வரைக்கும் அதை வந்து மக்களை பாதுகாக்கும். அதனால இப்போ எதிரி நாடுகள் எந்த நேரத்துலையும் போட தயாராக இருக்காங்கன்னும் போது நீங்களும் கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்கன்னு அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒவ்வொரு மாகாணத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒதுக்கி வச்சுட்டாங்க இப்போ ரஷ்யா. அதனால இந்த ஒரு ப்ரிப்பரேஷனை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஸ்வீடன் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பேம்ப்ளெட்லாம் கொடுத்து, மக்களே தயாராக இருங்கள், போர் காலத்துல நம்ம போருக்கு உள்ள நுழைஞ்சிட்டோம், எந்த நேரம்லாம் நடக்கும், அதனால அணு ஆயுத தாக்கம் நடத்தினா நம்ம எப்படியெல்லாம் தப்பிப்பது, முன்கூட்டியே உணவுகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்னு அங்க ஒரு உத்தரவு. ஜெர்மனி ரகசியமாக பெரிய அளவுக்கு ஆயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் வீரர்களுக்கு மேல தனிப்பட்ட முறையில பயிற்சிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த நேரத்துல நம்ம யுத்தத்துக்கு செல்லணும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு பரபரப்பை கிளப்பிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் சுத்தி வளைச்சு பார்க்கும்போது, ஏன்னா நீ வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த வரைபடத்தை பாக்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்க கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரஷ்யானுடைய ஆறு முக்கியமான ஏர் பேசஸ் இருக்குங்க. இந்த ஆறு முக்கியமான ரஷ்யாவுடைய மிலிட்ரி ஏர் பேஸ் மீது தாக்கல் நடத்துவதற்கு பிரத்யோக வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான கன கச்சிதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது உக்ரைன். அதுல எந்த மாற்றம், ஏன்னா உக்ரைன் பொறுத்த வரைக்கும் இது ஒரு வரம், இது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா அவங்க அவர் அந்த கனவு, ஜெலன்ஸ்கியோட கனவு, எப்படியாவது நேட்டோ நாடுகளை உள்ளே நுழைக்க வேண்டும், எப்படியாவது நம்ம ஒதுங்கி நின்று அவங்களும் அவங்களும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா போதும், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வழி கிடைச்சிடும்ன்ற ஒரு கனவு. அந்த கனவு நினைவாகக்கூடிய ஒரு சான்ஸ் இல்லையா இது, இது கடைசி கட்டம் இல்லையா. அதனால ஆல்மோஸ்ட் இப்போ கொடுத்தா போதும் தயாரா இருந்தாங்க, அதான் முடிச்சுக்கிட்டா கதையை. இதுல என்ன பிரச்சனைனா பாருங்க, யூகேனுடைய பிரதமர் கிர் ஸ்டார்மர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ரஷ்யானுடைய ஆக்டிவிட்டியை பார்த்து கொஞ்சம் இர்ரெஸ்பான்சிபிள், என்ன இந்த மாதிரியான ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் நபரை வந்து நான் பார்த்ததே கிடையாது, அது எப்படி நீங்க அணு ஆயுத தாக்கலுடைய ரூல்ஸ் எல்லாம் நீங்க மாத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இது பார்த்த உடனே எனக்கு என்னன்னா, என்ன படம் அது, விஷயத்து ஒரு பாட்டில் வந்து பிரகாஷ் ராஜ் வந்து இப்படி கிள்ளுவார், இப்படி கிள்ளும் போது அவங்க கத்துவாங்க, கிள்ள வலிச்சா தாங்கணும், கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நாங்கள் எவ்வளோதான் உத்தரவு கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் வலிச்சா தாங்கணும், பதிலுக்கு கத்தி ஏதாவது ஒரு பண்ணீங்கன்னா இர்ரெஸ்பான்சிபிள் பர்சன் அப்படின்ற மாதிரி வந்து பதிலுக்கு சொல்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த இடத்துல தோணுச்சு. அதையும் தாண்டி யூகே என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆயிரமாவது நாளில் உக்ரைனுக்கு ஒரு ஸ்மால் கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கிஃப்ட்டுக்கு அவங்களுமே வந்து நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக உக்ரைனில் இருக்கக்கூடிய சிறுவர்களை கிட்னாப் பண்ணிட்டு போறாங்க. அந்த கிட்னாப் பண்ணக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் இது வரைக்கும் பார்த்தோன்னா ஆறா அதாவது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு குழந்தைகளை வந்து போயிருக்காங்களாம். அதுல வந்து ஆறாயிரத்தி ஆறாயிரம் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களாம். மீதியெல்லாம் அங்கே வந்து ரஷ்யா கிட்னாப் பண்ணிட்டு போறவங்கள பர்டிகுலர் பர்சன்லாம் கண்டுபிடிச்சி அவங்க மீது பொருளாதார தடையை போட்டிருக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் ஒரு சந்தோஷ செய்தி வந்து உக்ரைனுக்கு கொடுத்துருக்குறாங்க. மேபி இந்த பொருளாதார தடையினால பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் வரும்னு உக்ரைன் வந்து எதிர்பார்க்குறாங்க, அவங்களுமே எதிர்பார்க்குறாங்க. போலந்தும் கொஞ்சம் தயாராகிட்டாங்க. போலந்து வந்து குறிப்பாக பெலாரூசிய தலைவர் லூகாஷென்ஸ்கோக்கிறார்ல, லூகாஷென்ஸ்கோ வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மிகப்பெரிய நபர்களை வந்து ஊடுருவ விட்டுருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாதியில மட்டும் நாற்பத்தி ஆறு ஏஜென்ட், ஸ்பை ஏஜென்ட், அதாவது போலந்துக்குள்ள வந்து உளவு தகவல்களை சேகரித்து அந்த பக்கம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிற மாதிரி நாற்பத்தி ஆறு பேரை பிடிச்சிருக்காங்க. இதுல பதினாறு பேர் வந்து அப்ரூவ்ட் ஆயிட்டாங்க. ஐயா ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, உன் காலில் விழுந்து கொண்டு நான் கெஞ்சுகிறேன் ஐயா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் லூகாஷென்ஸ்கோ அவர்கள் தான் காரணம் ஐயா, நான் வந்து இது மாதிரி உங்க நாட்டுக்குள்ள ஸ்பை வேலை பார்க்கறதுக்கு அவங்க தாங்க ஐயா எங்களை அனுப்புனாங்கன்னு கெஞ்சுறாங்களாம் காலில் பிடிச்சி. இருந்தாலும் போன போய் தள்ளி விட்டுட்டாங்க. இதே இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எட்நூத்தி பதினாறு பீப்புள் எங்களுக்கு சஸ்பெக்ட். இவங்க எல்லாமே பெலாரஸ் ரஷ்யாவோட இன்டெலிஜென்ட்டோட வந்து டையப் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய பலே பலே வேலைகளை வந்து போலந்தை சிதைப்பதற்காக, போலந்தை முடிப்பதற்காக பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது ரஷ்யா அப்படின்ற மாதிரியான பெரிய ஒரு குற்றத்தை சுமத்தி இருக்கிறாங்க. இந்த சந்தடி கேப்ல ஐரோப்பா ஃபண்டு கொடுக்கறத ஹங்கேரி தடுத்து நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு ஃபைனலா ஒரு அப்ரூவல் ஹங்கேரி கொடுக்கணும், நகி நகி ஹோல்டு பண்ணு ஹே அப்படின்ட்டாங்க. ஏன்னா ரஷ்யா எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம், அந்த அளவுக்கு நம்ம ஹோல்டு பண்ணலான்ட்டாங்க. ஃபைனலா இன்னொரு வேலையும் பார்த்துட்டாங்க. ஏன் நம்ம அங்கே மட்டும் கிளப்பி விடணும், ரஷ்யா உக்ரைனை மட்டும் கிளப்பி விடணும், இந்த பக்கமும் அப்படியே கொஞ்சம் பிலிப்பைன்ஸுக்கிட்ட போயிட்டு ஹிஸ்டாரிக்கல் மிலிட்டரி இன்டெலிஜென்ட் ஃபேக்டை வந்து பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க சீனாவுக்கு எதிராக. சீனாவை அடக்குவதற்காக, உடக்குவதற்காக, முடக்குவதற்காக பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எதுக்கும் கொஞ்சம் இங்கேயும் கொஞ்சம் கிளப்பி விட்டு போயிட்டோம்னா போறதும் போறோம் இந்த பூ உலகில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கிளப்பி விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா ட்ரம்ப் ஆச்சு அவங்களாச்சு, அடுத்து இது பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நாலு வருஷம் உள்ள வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் திருப்பி பேசிக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் பைடன் அரசாங்கம் இருக்காங்களா அப்படின்றது இன்னொரு வாங்கல பார்த்துட்டு நேற்று உங்ககிட்ட ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தேன். இந்த பக்கம் பின்லாந்துல இருந்து ஜெர்மனிக்கு வரக்கூடிய மிக முக்கியமான கேபிள் லைனு கட்டாகி போச்சுங்க அப்படின்னு சொன்னல. இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டான இடம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஜெராக்ஸுங்க. எப்போ யா அப்படின்னா இந்த Nord Stream pipe line cut ஆச்சு இல்லையா, அதே இடத்துல சேமா கட் கட் பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாத்துக்கும் என்ன சந்தேகம், இது சொன்னோடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். யாரு ரஷ்யான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சா? சரி, ஒரு மேட்சை ட்விஸ்ட் பாருங்க. இந்த சம்பவம் நடந்த ஒரு நாளைக்கு முன்பு தான், இல்லை சம்பவம் நடந்த அன்னைக்கே தான், இந்த நவம்பர் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் குறிப்பா இன்னுமே நடந்துட்டு இருக்கு, ஃப்ரீசிங் விண்ட் எக்ஸசைஸ் பண்றாங்க. யாரு? பின்லாந்தும் இன்னும் ஒரு சில நேட்டோ நாடுகள்லாம் இணைந்து. ஐயா நீங்க என்ன அந்த இடத்துல எனக்கு ஜாயின் மிலிட்டரி எக்ஸசைஸ் பண்றீங்க? அப்ப நீங்க எக்ஸசைஸ் பண்ணும் போதே ஒரு முக்கியமான கேபிள் லைன் வந்து கட் ஆகுது அப்படின்னா இது கூட பிரச்சனை இல்லை. பக்கத்துல இன்னொரு இரண்டு நாடு சேர்ந்து கட் ஆயிடுச்சு, அதாவது லிதுவேனியா, ஸ்வீடன், அதுவுமே சேர்ந்து கட் ஆயிருக்கு. உடனே எங்க ஜெர்மனி சார்பா எங்களுக்கு யாருன்னு தெரியும், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், முடிக்க போறோம் விசாரணை அப்படின்னு சொன்ன உடனே பின்லாந்து டைலாக்லாம் சொன்ன உடனே கடைசியில இப்பதான் மெதுவா மறுபடியும் தகவல் வருது. நீங்க பாக்குறீங்களா, சீனானுடைய ஒரு கப்பல் ஒண்ணுங்க, ஹை பிங்க் அப்படின்ற ஒரு, ஏன்னா he pink அப்படின்ற ஒரு கப்பல் வந்து பெரிய கப்பல் மேபி டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கலாம், இதை வந்து கட் பண்ணியிருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதுக்குமே கூட ஒரு பப்பி சேம் பாருங்க அவங்களுக்கு. இதே மாதிரி ஒரு கப்பல் தான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி கட்டாச்சு, அப்புறம் தடைகள் விதிச்சாங்க. இப்ப எப்படி மறுபடியும் கட் ஆகுது? உள்ள ஏதாவது கத்தி ஏதாவது நேரா கீழே விட்டு கட் பண்ணிட்டு போவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. இப்ப சீனா வந்து வம்புல மாட்டிக்கிச்சு, சம்பந்தமே இல்லாம சீனாவுடைய கப்பல் வம்புல மாட்டினால அந்த கப்பல் ஓனர் வந்து ஐயா சத்தியமா எனக்கு சம்பந்தங்களா ஐயா அப்படின்னு கெஞ்சினா கூட விட போறதில்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நல்ல வேலை கண்டுபிடிச்சிட்டாங்க, இல்லைன்னா இவங்க அழிச்சாட்டையும் பெரிய அளவுக்கு இருந்திருக்கும். சரி, நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சது, பிரேக் எடுத்துக்கோங்க, டீ என்ன சாப்பிட்டுக்கோங்க, நம்ம வந்து செகண்ட் ஹாஃப் போக போறோம். அதுக்கு நம்ம கேப்லாம் கொடுக்க முடியாது. செகண்ட் ஹாஃப் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுடைய பிஎம் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பிலும் சரி, அவங்க மக்கள் மத்தியிலும் ஒரு உரையில ஒரு விஷயம் சொன்னார். குறிப்பாக ராஃபா பகுதியும் சரி மற்ற பகுதியிலும் நாங்கள் உள்ள நுழையும் போது எங்களை பைடன் அரசாங்கம் வந்து பெரிய அளவுக்கு வந்து மிரட்டினாங்க, நீங்கள் வந்து உள்ளே போகக்கூடாது. அது பிளிங்கன் அரசாங்கம் நேரடியாகவே வந்து மிரட்டினாங்க. இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன் அதெல்லாம் வந்து மிரட்டினாங்க. அதாவது நகமே இல்லாத விரல் போல நாங்கள் ஃபீல் பண்ணோம், நகமே இல்லாத விரல் எப்படி யுத்தத்துக்கு செல்கிறதோ அந்த மாதிரி நாங்கள் வந்து சென்றுட்டு இருந்தோம். நல்ல வேளை காட் கிரேஸ் ட்ரம்ப் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிட்டை போட்டுட்டாரு. அதாவது ட்ரம்ப்பு கிட்டே அதான் சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி பெரிய அளவுக்கு உதவி செய்யாமல் இருந்தாங்க, நீங்க வந்து செய்யறீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் பைடன் நிர்வாகம் விடல. இன்னைக்கு காலைல வந்து ஓஸ்டோசின் வந்து இறங்கிட்டாரு. எங்க லெபனான்ல இறங்கிட்டு பேச்சுவார்த்தை பாசிட்டிவா தெரியுது, இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்கன்னா சரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா சம்பந்தப்பட்ட ஹெஸ்போல்லாவிலிருந்து இன்னும் ஒரு அறிக்கையும் வரல. வர நபர் மட்டும் கான்ஃபிடென்ட் ஆகிறாரு, இல்லை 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 எல்லாம் முடிச்சுக்கலாம், எல்லாம் அமைதி, நீங்க நாளைக்கோ நாளை மறுநாளோ வந்துருன்றாங்க. ஆனா இன்னைக்கு காலையிலேயே பார்த்தோம் அப்படின்னா பெய்ரூட்ல தாக்குதல், மறுபடியும் லெபனான்ல இருந்து டெல்லவில இருக்கக்கூடிய ஆர்மி நிலைகள் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. தொடர்ந்து நேற்று இரவு கூட டெல்லவியூ மீது ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. இவங்களும் பெய்ரூட்டை சின்ன பின்ன பண்ணிட்டு இருக்காங்க. பதிலுக்கு பதில் ஏட்டிக்கு போட்டு ஏகாபரம் பண்ற மாதிரி இரண்டு தரப்புலையும் பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பானுடைய வெளியுறவு பொறுப்பாளர் ப்ளஸ் தலைவர் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஜோசப் போர்ல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசாவில் இருக்கக்கூடிய நில நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது எழுபது பர்சன்ட் குழந்தைகளும் பெண்களும் மிஸ்ஸிங், எங்க போனாங்கன்னே தெரியல. அப்ப இந்த யுத்தம் வந்து ஒரு பர்சன்ட் தெளிவா தெரியுது, இது வந்து குழந்தைகளுக்கு எதிரான யுத்தமாக தான் எங்களுக்கு நான் கண் நான் கண் கூட தெரியுது, அதனால இஸ்ரேலுக்கு ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல யூஎன்ஆர்டபிள்யூனுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் உடன்பாடில் டவுட்டு தான் இருக்கு, நீங்களே பாருங்க அந்த உடன்பாடில். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நூ ஒரு நூத்தி ஒன்பது ட்ரக்குங்க கான்வே வந்து உணவோட உள்ள போகுதுங்க. ஆனா பதினாறு நவம்பர் திடீர்னு ஒரு மர்ம நபர்கள் குழுக்கள் வந்து உள்ள நுழையிறாங்க, கன் பாயிண்ட்ல கடத்திட்டு போயிட்டாங்க. தொண்ணூத்தி ஏழு ட்ரக்கு கடத்திட்டு போயிட்டாங்க. டிரைவரோட கான்டாக்ட் கிடைக்கல, அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. தொண்ணூத்தி ஏழு ட்ரக்கு இப்போ கடத்திட்டு போயிட்டாங்க. ஸோ கிரிட்டிக்கல் கொண்டு எந்த சுச்சுவேஷன்ல அந்த எட்டு பேரோட நிலைமைகள் எங்களுக்கு என்னன்னு தெரியல. கான் யூனிஸ் பகுதியிலும் டோட்டலாக எங்களால் தொடர்பு கொள்ள முடியல. ஸோ வித்தவுட் இமீடியட் இன்டர்வென்ஷன் மக்களோட உணவு பட்டினியையும் மற்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒர்சன் கண்டிஷனில் போயிட்டு இருக்கு. ஒரு இருபது லட்சம் மக்கள் உள்ள இருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் அங்கே ரீச் ஆகலைன்னா அங்கே கஷ்டமா இருக்கும். கரெக்டாக எந்த சமயத்தில் தொண்ணூற்றி ஏழு ட்ரக் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க சொல்லிட்டு ஃபைனல் அதுதான் அடுத்து தான் ட்விஸ்ட்டு. இஸ்ரேல் அத்தாரிட்டிஸ் தான் அதுக்கு காரணம். ஏன் அப்படின்னா உணவை வந்து அவங்க கொண்டு போய் சேர விடாம தடுத்து வச்சுட்டு திடீர்னு விட்ட உடனே மக்கள் கொஞ்சம் பொங்கி எழுந்துட்டாங்க, அதனால கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு இந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறாங்க. அந்த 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 பே அந்த அடிப்படையில் தான் சொல்றாங்க. பேசிக் நீட் இல்லாத மக்கள்கிட்ட திடீர்னு உணவு பார்த்த உடனே எங்களாலையும் முடியல, அவங்களையும் கொண்டு போயிட்டாங்கன்னும் போது இதுல வந்து யாராக இருந்தாலும் சரியாங்க, இது வந்து நியூஸ் அப்படின்னும் போது ஒரு தகவலை சொல்றோம் அப்படின்னா யூஎன்ஆர்டபிள்யூ வந்து யார் கன்னோட கடத்திட்டு போனது யாரு, நீங்க இஸ்ரேலை மட்டும் குறை சொல்லும் போது அதனாலதான் யூஎன்ஆர்டபிள்யூ வந்து அவங்க தடை விதிக்கிறேன்றாங்க. நீங்க கன்னோட கடத்திட்டு போனது யாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட மென்ஷன் பண்ணாம இஸ்ரேல் வந்து இத்தனை நாள் அவங்க உணவு இல்லாம அது கர அது கரெக்டா கூட இருக்கலாம், கரெக்டு தான். இஸ்ரேல் வந்து உணவு இல்லாம தடுக்கிறாங்க, திடீர்னு மக்கள் வராங்க உள்ள கரெக்டு. அப்ப கன்னோட கடத்திட்டு போன நபர்கள் யாருன்ற ஒரு வார்த்தையை ஏன் சொல்லலை அப்படின்னு தான் இப்ப இஸ்ரேல் தரப்புல பயங்கரமான கேள்விகளை கேட்டு இன்னைக்கு பெரிய யூஎன்ஆர்டபிள்யூ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகளை அந்த இடத்துல வைத்திருக்கிறது. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் இந்த இடத்துல, அது வந்து நான் இது என்னுடைய சந்தேகத்தை இந்த இடத்துல முன்வைக்கிறேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லப்படுகிறது, பெரிய பகுதிகள் தனது முடக்கிட்டுன்னு சொல்லப்படுகிறது. எப்படி தொண்ணூத்தி ஏழு ட்ரக்கு கன் பாயிண்ட்ல கடத்திட்டு போறாங்கன்னும் போது அப்ப இஸ்ரேல் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்களே, எங்கேயோ மிஸ் ஆகுது, கம்ப்ளீட்டா இஸ்ரேல் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்களே. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டாங்க கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்றாங்க. எங்கேயோ இடிக்குது, நாளைக்கு ஏதோ நான் விசாரணை பண்ணிட்டு சொல்லிடுறேன் நான். ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்ல என்ன பண்ணலான்னா, குறிப்பாக கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்துச்சு இல்லையா, அதில் ஷி ஜின்பிங் அவர்களை வந்து சந்திச்சாருங்க. ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து கிறிஸ் ஸ்டார்மரோட வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு கொஞ்சம் பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது பெருசாக பெருசாக மதி மதிப்பு கொடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழோட சரி நம்மளோட சாம்ராஜ்யம் எல்லாம், அதுக்கப்புறம் சீனா வந்து பெரிய அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஆதிக்கத்தை செலுத்துறாங்க, அதை போய் நம்ம அடிமையாக கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வாசிகள் வந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை வந்து கொஞ்சமாக தூர்வாரிட்டு இருக்காங்க. என்ன நம்மளுக்கு அப்படி என்ன பஞ்சம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா ஷி ஜின்பிங்கோட உடல் மொழியே அப்படிதான், நீங்க என்ன ஜோக் சொன்னாலும் சிரிக்க மாட்டார் அவர். நம்ம சேனல்ல பார்த்தா கூட அவங்க மொழியில வெளியிட்டா கூட சிரிக்க மாட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப டஃப்பான ஆளு. அவரை போய் நீங்க பாடி லாங்குவேஜ் சரியில்லை அதை சரியில்லை அப்படின்றது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, அந்த குரூப் போட்டோ எடுக்கும்போது இரண்டு நபர்களை வந்து மிஸ் பண்ணி எடுத்துட்டாங்களாம். ஒன்று ஜஸ்டின் ட்ரூடி அவர்களை, ஏற்கனவே அவரோட அம்மி பீஸ்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால அவரை விட்டுட்டே குரூப் போட்டோ எடுத்திருக்காங்க. இன்னொன்று வந்து பைடன் அவர்களையும் விட்டுட்டே எடுத்துட்டாங்களாம் நேற்று ஜி டுவெண்ட்டி சம்மிட்ல. அது ஒரு பெரிய ஒரு குறையா சொல்லிட்டு இருந்தாங்க. சீனா வந்து நேரடி விமான சேவைக்கு இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கு. வாங்க நண்பர்களே வாங்க, நேரடி விமான சேவையை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நிறுத்தி வச்சிருந்தாங்க ஒரு சில காலகட்டங்களின் அடிப்படையில். அதனால வாங் ஹி அவர்களை வந்து வாங்கு வாங் ஹே வாங் ஹி அப்படின்ற அளவுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. இந்த ஜி டுவெண்ட்டி சம்மிட்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டதா சொல்றாங்க. ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வருவதற்கான காலங்கள் நெருங்கி விட்டது, கூடிய விரைவில் இந்தியாவுக்கு வரப்போகிறார் நம்ம சொல்றாங்க. தமிழர் பகுதியிலிருந்து இலங்கை ராணுவ வீரர்கள் வந்து வெளியேற உத்தரவு, இலங்கையோட செய்தி சொல்றாங்க. யாழ்ப்பாணம் வடமராட்சி அருகே உள்ள கற்கோவளம் அப்படின்ற பகுதியில இராணுவ முகாமில் இருந்து இருக்கக்கூடிய வீரர்களை உடனடியாக வெளியேற இராணுவ தலைமையகம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலா ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அணு ஆயுதம் அவ்வளோ சீக்கிரம் போடுவாங்களா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டாங்க. சப்போஸ் ரஷ்யா போட்டுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த உலக நாடுகளும் தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஏன்னா அப்போ வேற இப்போ வேற. அப்போ வந்து போரை நிறுத்துவதற்காக அமெரிக்கா வந்து ஜப்பான் மீது போட்டு அதுக்கப்புறம் வந்து நிறுத்த வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க பத்திரிகைகள் அவங்க விதமாக எழுதிக்கிட்டாங்கன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக அவங்க கையில் இருக்கு. அதனால அணு ஆயுதம் போட்டாங்கன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். என்ன ஆக போது தெரியல. ஆனால் ஒரு பதற்றமான பக் பக் நிகழ்வுகள் தான். நம்ம வாங்க நம்ம நாளைக்கு மீறி பேசிடலாம். காலை Ravikumar சேனல் டீட்டெயிலாக பேசிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.